உபாகமம் 28:1, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பார். ஆம், பிரியமான அன்பு தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்க அடிமைத்தனத்துல தாழ்த்தப்பட்டு வேதனையோடு கண்ணீரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் அவங்களை தெரிந்து கொண்டு மேன்மையாய் வைத்தார். இன்று உங்க வாழ்க்கையில உங்களை தள்ளப்பட்டு இருக்கிறாங்களா? உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய வேலையில, இப்படி அநேக காரியங்கள்ல உங்களை தள்ளப்பட்டு நீங்க எதுக்கும் உதவாத ஒரு மனுஷர் என்று உங்களை சொல்லி இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுமா? மகனே, மகளே, எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்று உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நான் உன்னை மேன்மையாய் வைக்கிறேன் என்று ஏசப்பா சொல்லுகிறாரு. இதை விசுவாசிங்க. இந்த உலகம் உங்களை தள்ளிதான் விடும், இந்த உலகம் உங்களை கை விட்டுரும், இந்த உலகம் உங்களை அரைக்குறையமான வார்த்தைகளை பேசும். ஆனா கர்த்தர் அப்படிப்பட்டவர் இல்ல. நீங்க கலங்கும் பொழுதும், நீங்க கண்ணீர் விடும் பொழுதும், கர்த்தர் உங்க பக்கத்துல இருந்து தள்ளப்பட்ட இடத்திலே கர்த்தர் உங்களை மேன்மையா வைக்கிறேன் என்று இன்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறவரா இருக்கிறார். விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமா நீங்க எங்க தள்ளப்பட்டு இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை மேன்மையா உயர்த்த போகிறார். இந்த விசுவாசத்தோடு நீங்க கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்துல இருக்கிற எங்க நல்ல பிதாவே, ஏசப்பா, இதோ தள்ளப்பட்டிருக்கிற ஆண்டவரே, என்னை எதுக்குமே உதவாத ஒரு மனுஷர் என்று சொல்லி இருக்கலாம். ஆனா இந்த வேளையில ஏசப்பா, என்ன நீங்க அப்பா ஆசீர்வதித்திருக்கிறீங்க. நான் உங்களை விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே ராஜா. என்னை மேன்மையாய் உயர்த்திருக்கிறீங்க அப்பா. எல்லா காரியத்திலையும் எல்லா இடத்திலையும் என்னை உயர்த்திருக்கிறீங்க. அதற்காய் நன்றி. ஆம் தகப்பனே ராஜா, இப்படி சொன்ன ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இப்பொழுதே நீங்கள் ஆசீர்வதிப்பீராக ராஜா. அந்த விசுவாசம் அவங்களை ரட்சித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் உயர்த்தினதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.